Virakesari நேயர்கள் அனைவருக்கும் இரவு நேர வணக்கங்கள். இப்பொழுது நேரம் 12 மணியை தாண்டி சென்று கொண்டிருந்தாலும் கூட தேர்தல் பரபரப்பு சற்றுமே ஓயாமல் சென்று கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே இந்த முடிவுகள் பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஆட்சி பீடம் ஏறியவர்கள் இல்லாவிட்டால் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்னராக அமைச்சு பதவிகளை பெற்றவர்கள் பலரினுடைய ஆசனங்கள் கூட இந்த முறை தேர்தலிலே கேள்விக்குறியாகி இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? நிச்சயமாக அந்த வகையிலே இப்பொழுது 9வது பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் குருநாகல் மாவட்டம் கொல்காமவள தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளன. கொல்காமவள தொகுதி முடிவுகளை பார்க்கின்ற இடத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 36,515 வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 13,173 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 1968 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 1365 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது குருநாகல் கொல்காமவள தேர்தல் தொகுதியிலே.
அதனைத் தொடர்ந்து களுத்துறை மாவட்டம் பண்டாரகம தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 69,327 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி 22,469 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 5,227 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 2,481 வாக்குகளையும் பெற்றுள்ளது. அது களுத்துறை மாவட்டம் பண்டார தேர்தல் தொகுதிக்கான பெறுபேறுகள்.
அதே போல கம்பஹா மாவட்டம் வத்தளை தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளை பார்க்கிற நேரத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 47,230 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி 34,706 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 3,744 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 2,138 வாக்குகளையும் பெற்றுள்ளதை காணக்கூடியதாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து குருநாகல் மாவட்டம் நிக்கரவெட்டிய தேர்தல் தொகுதிக்கான பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 43,888 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி 18,499 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 2,285 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 1,426 வாக்குகளையும் பெற்றுள்ளன. அது குருநாகல் மாவட்டம் நிக்கரவெட்டிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள்.
தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய தபால்கோண தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி 5051 வாக்குகளுடன் முன்னிலை வகிக்கிறது. தொடர்ந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி 2522 வாக்குகளுடனும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1379 வாக்குகளுடனும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1148 வாக்குகளுடனும், ஐக்கிய மக்கள் சக்தி 810 வாக்குகளுடனும் தங்களுடைய இடத்தை உறுதி செய்திருக்கின்றன.
அதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிருப்பு தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி 26,498 வாக்குகளையும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி 16,108 வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 7,681 வாக்குகளையும், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணி 3,525 வாக்குகளையும், தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணி 3,181 வாக்குகளையும் பெற்றுள்ளன. அது மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிருப்பு தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளாக இருக்கின்றன.
அதைத் தொடர்ந்து கம்பஹா மாவட்டத்தினுடைய நீர்கொழும்பு தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளை பார்க்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி 36,536 வாக்குகளுடன் முன்னிலை வகிக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 25,023 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 3,734 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 2,734 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது கம்பஹா மாவட்டம் நீர்கொழும்பு தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள்.
அதனைத் தொடர்ந்து கொழும்பு மாவட்டம் கெஸ்பேவல தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் மன்னிக்கவும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி 89,240 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி 22,849 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 9,160 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 2,098 வாக்குகளையும் பெற்றுள்ளன. கொழும்பு மாவட்டம் கெஸ்பேவல தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் அவையாக.
அதற்கு அடுத்தபடி யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய மானிப்பாய் தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலையில் இருக்கிறது 10,300 வாக்குகளை பெற்று, அதற்கு அடுத்தபடியாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 6,999 வாக்குகளையும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி 6,677 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி அதற்கு அடுத்தபடியாக ஐக்கிய தேசிய கட்சியும், அதற்கு அடுத்தபடியாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும், அதற்கு அடுத்ததாக தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியும் தங்களுடைய இடங்களை உறுதி செய்திருக்கின்றன.
அதனைத் தொடர்ந்து கொழும்பு மாவட்டம் மேற்கு தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி முதலிடத்தில் காணப்படுகிறது. அதாவது 16,321 வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 6,194 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 1,143 வாக்குகளையும் பெற்றுள்ளன.
அதற்கு அடுத்தபடியாக கொழும்பு மாவட்டம் அதற்கு அடுத்தபடியாக வவுனியா மாவட்ட தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள், வன்னி மாவட்டம் வவுனியா தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் வெளியாக உள்ளன. அந்த வகையிலே வவுனியா தேர்தல் தொகுதியிலே இலங்கை தமிழரசு கட்சி 22,849 வாக்குகளுடன் முன்னிலை வகிக்கிற அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி 11,170 வாக்குகளுடன் இரண்டாவதாகவும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 18,696 வாக்குகளுடன், சமூக ஜனநாயக கட்சி 6,758 வாக்குகளுடன், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 4,926 வாக்குகளுடன் தங்களுடைய இடங்களை பதிவு செய்திருக்கின்றனர்.
அதனைத் தொடர்ந்து கொழும்பு மாவட்டம் தேர்தல் பொருளை தேர்தல் தொகுதிக்கான வாக்குகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி 30,450 வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி 17,680 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1,931 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அது கொழும்பு மாவட்டம் பொருளை தேர்தல் தொகுதிக்கான வாக்குகளாக உள்ளன.
அதனைத் தொடர்ந்து வன்னி மாவட்டம் மன்னார் தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளன. மன்னார் தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையிலே இலங்கை தமிழரசு கட்சி 20,266 வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கிறார். அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி 14,632 வாக்குகளுடனும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 12,050 வாக்குகளுடனும், சுயேட்சை குழு 1 2,562 வாக்குகளுடனும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 2,086 வாக்குகளுடனும் தங்களுடைய பெறுபேறுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றனர்.
அதனைத் தொடர்ந்து கொழும்பு மாவட்டம் கொழும்பு வடக்கு தேர்தல் தொகுதிக்கான தேர்தல்கள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி 41,059 வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 16,775 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 26,000 மன்னிக்கவும் 2,676 வாக்குகளையும் பெற்றுள்ளனர்.
நிச்சயமாக கொழும்பு வடக்கு என்பது அநேகமாக ஐக்கிய தேசிய கட்சி இதுவரை காலமுமே வெற்றி பெற்று வந்த ஒரு மிக முக்கியமான கோட்டை என்று சொல்லலாம். அதுவும் இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அங்கே ஐக்கிய தேசிய பெருமை 2,626 வாக்குகள் மட்டும்தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரை மிகப்பெரிய மாற்றமாக இருக்கலாம். தொடர்ந்து கண்டி மாவட்டம் நாவலப்பிட்டிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள். கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சி 43,629 வாக்குகளுடன் முன்னிலை வகிக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 21,533 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 1,431 வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி 1,327 வாக்குகளையும் பெற்றுள்ளது. அங்கேயும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி முன்னிலை வகிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து திகாமடுல மாவட்டம் ஒத்துவில் தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் அந்த ஐக்கிய மக்கள் சக்தி முதலிடத்தை பிடித்திருப்பதை நம்மால் காணக்கூடியதாக உள்ளது. அதன் அடிப்படையில் 32,763 வாக்குகளை ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. இரண்டாவது இடத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 21,736 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 839 வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 15,303 வாக்குகளையும் பெற்றுள்ளனர்.
அதே போல கொழும்பு மாவட்டம் கடுவலை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளை பார்க்கின்ற இடத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி 90,489 வாக்குகளை பெற்று மிக பாரிய ஒரு முன்னிலையிலே காணப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஐக்கிய மக்கள் சக்தி 23,793 வாக்குகளை பெற்றிருக்கிறது. தொடர்ந்து தேசிய மக்கள் கட்சி 9,594 வாக்குகளையும் ஐக்கிய தேசிய கட்சி 2,679 வாக்குகளையும் பெற்றிருக்கிறது.
தொடர்ந்து தேசிய மக்கள் 9500 ஐக்கிய தேசிய
ஆகவே கொழும்பு மாவட்டத்தினுடைய அநேகமான தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்ற இந்த நிலைமையிலே இதுவரை காலமும் ஐக்கிய தேசிய கட்சி வீழ்த்தவே முடியாத ஒரு நிலையாக இருந்தது.
ஆக கொழும்பு
அது மட்டுமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க 1976ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலே தெரிவாங்கிக் கொண்டிருந்த ஒரு மாவட்டமாக கொழும்பு இருக்கின்றது.
கட்சி வீழ்த்தவே முடியும். தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலே
ஆனால் இப்பொழுது கிடைக்கப்படுகின்ற இந்த தரவுகளை பார்க்கின்ற பொழுது இந்த 4 தசாப்த ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய இந்த பாராளுமன்ற பயணம் இப்பொழுது முற்று பெறுமா என்கிற ஒரு கேள்வியை தோற்றுவிக்கிறது.
4
அதோடு அதே ஐக்கிய தேசிய கட்சி தோல்வி கட்சி மீண்டும்
ஐக்கிய தேசிய தோல்வி இந்த கட்சி மீண்டும் எவ்வாறு மேலெழப் போகிறது என்ற பாரிய சந்தேகமும் அந்த ஆதரவு
பாரிய சந்தேகம் தற்போது அந்த ஆதரவாளர்கள் ஏற்பட்டுள்ளது.
அதே போல காலமும் மிக பாரிய மிக பிரசித்தி பெற்ற
அதே போல இதுவரை காலமும் இலங்கை மிக பாரிய கட்சிகள் இல்லாவிட்டால் மிக பிரசித்தி பெற்ற வரலாறு வாய்ந்த கட்சிகள் என்று பேசப்பட்ட இலங்கை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், இரண்டுமே மிக பாரிய வீழ்ச்சியை கண்டிருக்கின்றன. இருந்த போதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை வடக்கு மாகாணத்திலே தனித்துவமாக காட்டியிருக்கிறது. ஆகவே இந்த மாற்றங்கள் எங்களுடைய தமிழ் பேசும் மக்களுடைய எதிர்காலத்திலும் இலங்கை மக்களினுடைய அரசியல் வரலாற்றிலும் எத்தகைய மாற்றங்களை செய்ய போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சுட சுட Virakesari யினுடைய இந்த தேர்தல் கால நிலவரங்களோடு இணைந்திருங்கள். எங்களுடைய யூடியூப் வாயிலாகவும் அது மட்டுமில்லாமல் எங்களுடைய வலைதளத்தின் வாயிலாகவும் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இன்னும் சில தகவல்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த தகவல்களை நாங்கள் இப்பொழுது பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த தகவல்களின் அடிப்படையிலே முதலாவதாக நுவரெலியா மாவட்டத்திற்கான இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகின்றன.
அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2,30,389 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை அங்கு பெற்றுள்ளன. மீண்டும் அதனை அறிய வேண்டும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2,30,389 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை இங்கு பெற்றுள்ளன. அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தி 1,32,008 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், சுயேட்சை குழு இம்முறை இந்த சுயேட்சை குழு ஒன்று 17,120 வாக்குகளை பெற்றுள்ளது. ஆனால் அங்கு எந்த ஆசனமும் கிடைக்கவில்லை. அதே போல் ஐக்கிய தேசிய கட்சி 12,974 வாக்குகளை மாத்திரமே பெற்றுள்ளதை நம்மால் காணக்கூடியதாக உள்ளது.
நுவரெலியா மாவட்டம் பல காலமாக ஐக்கிய தேசிய கட்சியிடம் இருந்த ஒரு மாவட்டம். இப்பொழுது ஆசனங்களை இல்லாத நிலைக்கு சென்றிருக்கிறது. களுத்துறை மாவட்டத்துக்கு நாங்கள் வருகின்ற பொழுது களுத்துறை மாவட்டத்தினுடைய இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4,48,699 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனிமையாக கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 1,71,988 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. களுத்துறை மாவட்டத்தினுடைய 10 ஆசனங்களும் இந்த 2 கட்சிகளுக்கு தான் பகிரப்பட்டிருக்கின்றன. அதன் பின்னதாக தேசிய மக்கள் சக்தி 33,434 வாக்குகளை பெற்றிருந்தாலும் எந்த விதமான ஆசனங்களை கைப்பற்றுகின்ற வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதே போல ஐக்கிய தேசிய கட்சி மேல் மாகாணத்தினுடைய மிக பெரும் கட்சியாக இவ்வளவு காலம் வலம் வந்த கட்சி களுத்துறை மாவட்டத்திலே 16,485 வாக்குகளை பெற்று எந்த விதமான ஆசனத்தையும் பெறவில்லை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி களுத்துறை மாவட்டத்திலே தனித்து போட்டியிட்ட ஒரு கட்சி 10,929 வாக்குகளை பெற்றிருந்தாலும் எந்த விதமான ஆசனத்தையும் அங்கே அவர்களால் பெற்றுக் கொள்ள முடியவில்லை.
அதனைத் தொடர்ந்து மாத்தளை மாவட்டத்திற்கான முழுமையான தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1,88,779 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை பெற்றுள்ளன. அடுத்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி 73,955 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. அதேவேளை தேசிய மக்கள் சக்தி 7,542 வாக்குகளை பெற்றுள்ளது.
அதே போல் லூசியஸ், மதுரை மாவட்டத்துக்கான இறுதி தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிகப்பெரிய முன்னிலையிலே 3,09,538 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. இந்த 6 ஆசனங்களை தொடர்ந்து மிகுதி இருக்கின்ற 3 ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்தி 1,44,290 வாக்குகளை பெற்று கைப்பற்றியிருக்கின்றது. மிகுதியாக இருக்கிற தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம், ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், மங்கள் மக்கள் கட்சியாக இருக்கலாம், அவர்கள் 20,000க்கும் குறைவான வாக்குகளையே பெற்றிருக்கிறார்கள். எந்த கட்சிக்குமே அங்கே வாக்குகள், அதாவது ஆசனங்கள் எதுவுமே கிடைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். பதுளை மாவட்டம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வசமாக இருக்கிறது.
ஆம் சஜி, அதனைத் தொடர்ந்து திகாமடுல மாவட்டம் சம்மாந்துறை தேர்தல் தொகுதிக்கான தேர்தல்கள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி 22,081 வாக்குகளையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 13,940 வாக்குகளையும், தேசிய காங்கிரஸ் 12,726 வாக்குகளையும் பெற்றுள்ளன. அது திகாமடுல மாவட்டம் சம்மாந்துறை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளாக இருக்கின்றன.
அந்த வகையில லூசியஸ், கிடைத்த அத்தனை தகவல்களையுமே நாங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பிரத்யேகமாக வழங்கியிருந்தோம். இனிவரும் விஷயங்களையுமே நாங்கள் நேரடியாக நேயர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த தகவல்களை, இந்த வாக்கு எண்ணிக்கைகளை உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது REG இடைவெளி VK என பதிவு செய்து 87960 என்ற எண்ணுக்கு SMS செய்து வைங்கள். உடனுக்குடனாக எங்களுடைய இந்த தேர்தல் முடிவுகளை உங்களுடைய கையடக்க தொலைபேசி, டயலாக் தொலைபேசியாக இருந்தால் அந்த டயலாக் தொலைபேசிக்கு நேரடியாக பிரத்யேகமாக உங்களுக்கு இதை குறுஞ்செய்தி வடிவிலே அனுப்பி வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து Virakesari இணையதளம், Facebook மற்றும் யூடியூப் வாயிலாக இணைந்திருங்கள். உடனுக்குடனான தேர்தல் செய்திகளுக்கு நன்றி.